உன் நினைவே எனக்கோர் சுருதி. காதலை சிதைப்பதற்கு ஒரு சமூகம் கூட்டுப்பணி செய்து கொண்டிருக்கிறது. காதலை பற்றி பேசிக்கொண்டே இருப்பதனால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் காதலை மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். அந்த பனி உருகும் அந்த கல் இருக்கையில எத்தனை நாள் அவன் கடந்தான்னு தெரியல. அந்த காதலை மிக நேர்த்தியாக இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது. உன் நினைவே எனக்கோர் சுருதி, உன் கனவே எனக்கோர் திருதி, உன் நினைவில் மனமே உருகி வாடுதம்மா மலர் போல் கருகி, பல பல ஜென்மம் நான் பிறப்பேன், பாடல்கள் கூடி நான் வடிப்பேன், அன்பே உனக்கே காத்திருப்பேன். ஆ வைகரையில் வைகை கரையில். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த விழாவினுடைய தலைவர் அவர்களே, பேசி சென்றிருக்கக்கூடிய சான்றோர்களே, இலக்கியவாதிகளே, அடுத்ததாக பேச இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் குறித்து பேச வேண்டும். நூலில் உள்ள ஒவ்வொரு பக்கத்தை குறித்தும் குறிப்பெடுத்து சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது. நான் நூல் குறித்து ஒரு சாதாரணமாக உங்களோடு உரையாடி சென்று விடலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு செய்திகள் அதில் இருக்கிறதாக நான் உணர்கிறேன். என்னன்னா, ஒரு நூல் எதற்காக வருகிறது, எந்த நோக்கத்திற்காக வருகிறது, எந்த காலத்தில் வருகிறது, எந்த செய்தியை இந்த சமூகத்திற்கு சொல்ல போகிறது. ஒரு படைப்பு என்றால் அந்த படைப்புக்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படிதான் நான் இந்த நூலை பார்க்கிறேன். இன்னைக்கு ஒரே சமூகத்துல ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவில் ஒரு பொண்ணை பார்த்து காதலிச்சா அப்படின்னு சொன்னா அவன் என்ன சாதி, அவன் சாதி அப்படின்னு சொன்னாலும் அவன் எந்த மொழியைச் சேர்ந்த சாதியாக இங்கு இருக்கிறான் அப்படின்லாம் பார்த்து அவ்வளவு தூணி துருவி அந்த காதலை சிதைப்பதற்கு ஒரு சமூகம் கூட்டுப்பணி செய்து கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பிறந்த ஜோ என்பவர் கனடாவில் பிறந்த மேத்யூவை கரம் பிடிப்பதற்காக இங்கிருந்து சென்று அங்கு கனடா நாட்டிலே பிறந்த ஒருவரை கரம் பிடிக்கிறார் என்று சொன்னால் தமிழர்களுடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற ஒரு மிகச்சிறந்த பண்பை இந்த நூல் வந்துட்டு நமக்கு சொல்லி இருக்கிறது.
காதலும் வீரமும் தமிழர்கள் இந்த சமூகத்திற்கு கொடுத்த கொடை என்று சொல்லுவார்கள். ஆனால் வீரத்தை பேசுகிற அளவுக்கு இந்த சமூகம் காதலை பற்றி பேசுவது இல்லை என்பதுதான் சமகால சிக்கல். காதலை பற்றி பேசிக்கொண்டே இருப்பதனால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் காதலை மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். காதலை பற்றிய படைப்புகள் இன்னைக்கு மிக மிக அருகி போயிருச்சு. காதலை பற்றிய அந்த சிந்தனை மிக மிக அருகி போயிருச்சு. அப்படியான ஒரு சூழல்ல தான் காதலை பற்றிய ஒரு நூல் வந்திருக்கிறது. அதுவும் ஒரு பெண் படைப்பாளர் ஆங்கிலத்திலே ஒரு படைப்பை தருகிறார். தோழர் நக்கீரன் அவர்கள் சொல்லுவார், ஒரு படைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த படைப்பு அந்த சமூகத்தினுடைய சூழலை, அந்த மக்களினுடைய வாழ்வியலை, வாழ்விடத்தை வெளியில கொண்டுட்டு வர்றதா இருக்கும். எனக்கு முன்னாடி பேசிய தோழர்கள் சொன்னாங்க, கனடா நாட்டினுடைய வாழ்வியலை இங்கிருந்து அங்கு சென்று போய் பார்த்து அவற்றையெல்லாம் பதிவு செய்து இவர் கொண்டு வந்திருக்கிறாரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை. அப்படியெல்லாம் செஞ்சாங்களா ஜோ அப்படின்னு தெரியல. ஆனா கனடா நாட்டினுடைய சூழலை, வாழ்வியலை அங்கு பணி பெய்து கொண்டிருக்கும் போது அதுல பாத்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆளுமை இருக்குல்லவா, ஒரு ஜோ தான் மேத்யூவை லவ் பண்றாங்க, உருகி உருகி லவ் பண்றாங்க. மேத்யூ வந்துட்டு இந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி. அந்த செலிபிரிட்டி கடைசியாக இந்த பெண்ணுக்கு காதல் இருக்கிறது. ஆனா அவளை விட அதிகமாக அந்த பனி உருகும் அந்த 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 கல் இருக்கையில எத்தனை நாள் அவன் கடந்தான்னு தெரியல. மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை செய்யும் அளவிற்கு அவனுக்குள் காதல் இருக்கிறது. கனடா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காதலனுக்கு இருக்கிறது. அதே காதல் உணர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது. காதலுக்கு அப்படிங்கிறது வந்துட்டு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம். அந்த காதலை மிக நேர்த்தியாக இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது. இன்னும் இன்னும் காதல் குறித்த நூல்கள் பதிவு செய்து கொண்டே இருக்கப்பட வேண்டும். ஜோவுக்கு எந்த அளவிற்கு இந்த நூலை வடிவமைப்பதில் ஆங்கிலத்திலே அந்த செய்திகளை கொண்டு வந்தாரோ அதற்கு இணையாக அது ஒரு ஸ்கிரீன் பிளே மாதிரியே எடுத்து நேரடியாக ஒரு படமாக்கும் அளவிற்கு தோழர் அருள் வளன் அரசு அவர்களும் இந்த நூலை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். உண்மையில் இருவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.